jathagam எதுக்கு சார் அப்போ அப்படின்னா, நாம செய்யறது கரெக்டா தப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் jathagam. சில பேர் வெளிநாடு போகலாம், சில பேர் வெளிநாடு போகக்கூடாது, போனா அவங்களுக்கு சிறப்பு கிடையாதுன்னு இருக்கும், சில ஜாதக அமைப்பு இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஆனா அங்க போயிட்டு உட்காந்துட்டு நீங்க என்ன மாதிரியான தீவினையை பண்ணியிருக்கீங்களோ அதே தீவினையை தான் இந்த பிறவியில உங்களோட மூதாதையர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபேமிலியில தான் நீங்க வந்து பிறக்கணும். இந்த மாதிரி தண்ணீர் சம்பந்தப்பட்ட தப்பெல்லாம் பண்றாங்க இல்லையா, அதுக்கப்புறமா அவங்களுடைய குடும்பத்துல பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறப்பாங்க. அடுத்தவங்களோட சைக்காலஜி டிஸ்டர்ப் பண்றாங்களே, கஷ்டப்படுத்துறாங்க இல்லையா, மூட் அவுட் பண்றாங்களே, அழ வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் சந்திரன் சம்பந்தப்பட்ட தப்பு. எட்டு கர்மா இருக்கா கடந்துட்டாங்க, அதுக்கான பிளஸ் மைனஸ் எல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க பிறவி அப்படின்ற நிலையே கடந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
இந்த எட்டு கர்மாவையும் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்களோட ஜென்மம் முடிஞ்சு. ஓகே.
பிறவியில ஏழு பிறவின்ற கணக்குலயே வரும்.
ம் ம்.
ஓகேங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் எட்டு தான் இருக்கு, எட்டுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. தனிப்பட்ட ஜாதகத்துல இவருக்கு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், இல்லை இவருக்கு திருமணமே நடக்காது, இவருக்கு திருமண வாழ்க்கை சிறக்காது அப்படின்னு ஒரு ரூல் ஜோதிடத்துல கிடையாது. ஓகேங்களா?
அது எல்லாமே அவங்க ரெண்டு பேர் கையில இருக்கிறது தான், அவங்க வாழ்ற வாழ்க்கை தான்.
ஆமா. ரெண்டாவது பொருத்தம். அங்க ஜோதிடருடைய பங்கு என்ன, ஜோதிடத்துடைய பங்கு என்ன, அந்த ரெண்டு ஜாதகம் பொருந்தி இருக்கா? திதி கொடுக்கறது வந்து ஐயர் வச்சு தான் ஒரு கொடுக்கணும், ஒரு பிராமணி வச்சு தான் திதி கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உருவான பழக்கம். ஒவ்வொரு கடவுளுக்கும் காயத்ரி மந்திரம் இருக்குல்ல, பிராமின் சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்களா உருவாக்கிக்கிட்டாங்க.
ம்.
ஓகே, ஏன் கருப்புசாமிக்கு மட்டும் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கல?
ஓகே.
இறந்தவங்களை கும்பிடுற பழக்கம், குலதெய்வத்தை வழிபடும் பழக்கம், இதற்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
இந்த குலதெய்வ வழிபாடுக்கும் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜிக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குது? நீங்கள் ஒருத்தருக்கு DNA Astrology பார்க்குறீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து என்னென்ன இன்புட்ஸ் வாங்கி நீங்கள் அவங்களுக்கு இந்த கைடன்ஸை வந்து சொல்லுவீங்க?
இல்லைம்மா, நீங்கள் முதல்ல வந்து ஆன்மீகம் அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை பற்றின அடிப்படை புரிதலே முதல்ல மக்களுக்கு கிடையாது.
ம். ஓகே.
ரெண்டாவது, அதை பற்றி சொல்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, இப்போ நிறைய ஆன்மீகவாதிகள் யூடியூப்லேயும் பேசுகிறாங்க, மேடைகள்லையும் பேசுகிறாங்க, டிவி ஷோஸ்லையும் பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து என்னவா இருப்பாங்கன்னா, அவங்க ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்குள்ளே இருப்பாங்க.
ஓகே.
ஒன்று ஹிந்துவாக இருப்பாங்க, இல்லை அவங்க கிறிஸ்டினாக இருப்பாங்க, இல்லை அவங்க இஸ்லாமிய ச ஆமாம் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
ஏதோ அவங்க ஒரு வழிமுறையில் அவங்க ஒரு கடவுளை வணங்கிட்டு இருப்பாங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அவங்க வழிபடுற கடவுளை உட்காந்து அங்கே வந்து போர்ட்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உட்காந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது தேவையே கிடையாது. அது வந்து உண்மையான ஆன்மீகம் கிடையாது.
ஒரு மார்க்கம் தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
இல்லை இல்லை ஆன்மீகம் அப்படின்றது உங்களுக்கு அந்த சொல்லாடல் வந்து உங்களுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்குது? ஆத்மா அப்படின்ற ஆன்மான்ற அந்த ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்குது.
ஓகே.
ஆன்மாவை பற்றின அறிவு தான் ஆன்மீகம்.
ஆன்ம
இந்த ஆத்மால வந்து சாதாரண ஆத்மா, சூப்பர் சோல் அப்படின்னு ஒன்று இருக்கு, சூப்பர் பையன், நம்ம நம்ம எல்லாரையும் இல்லை இல்லை நம்ம எல்லாரையும் ஒருத்தர் வந்து கவனிச்சுட்டு இருக்காரு, அவர் தான் வந்து சூப்பர் ஆத்மான்னு சொல்லிட்டு அந்த சூப்பர் ஆத்மா தான் கடவுள்.
பிரேதாத்மா அது மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஓகே.
ஓகே.
எந்த மதத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் எந்த சமயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ரெண்டே கான்செப்ட் தான், ஜீவாத்மா பரமாத்மா.
அப்போ இதையும் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி அவங்க எப்படி சார் பார்க்குறாங்க? இந்த மாதிரி இதை எதிர்க்கிறவங்க அதை எப்படி பார்க்குறாங்க இந்த ஆஸ்ட்ராலஜி?
அதை பற்றி நான் எந்த கவலையும் படவில்லை.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா ஆராய்ச்சி பண்ணாமல் நல்லா வந்து உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்களுடைய ஆராய்ச்சியை பற்றி வந்து யூடியூப்ல பேசுகிறவங்களுக்கு வந்து அதை பற்றி விமர்சிக்கிறதுக்கான தகுதி இல்லைன்னு நான் உணர்றேன்.
ஓகே.
அதாவது நீங்கள் வந்து இன்னொருத்தரோட ஆராய்ச்சியை வந்து கூகுளில் மேய்ச்சிட்டு வந்து ஒப்பிக்கிறதுன்றது வேற, களத்தில் தானே நின்று ஆய்வு செய்யறதுன்றது வேற.
ம். ஓகே.
இன்னைக்கு நான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பற்றி பேசுகிறேன் அப்படின்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்குள்ள நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குமா. திருமண கொடுப்பனின்னு இருக்குது, ஓகேங்களா? பிறப்பு jathagam சரிதானா அப்படின்றத செக் பண்ணுறதுன்னெலாம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை உங்கள் அப்பாவோட ஜாதகத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அதெல்லாம் விட்டுருங்க. அப்பாவோட தொழில் அம்மாவோட தொழிலை வச்சு உங்களோட jathagam கரெக்டான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜியில் அது மாதிரியான ஒரு
அது அதற்கு அதற்காகத்தான் அதுக்கு டிஎன்ஏனே பேர் வந்துச்சு.
டிஎன்ஏனே பேர் வந்துச்சு.
ஓகேங்களா?
ஓகே.
அம்மா உங்களுடைய தாயார் படிச்சிருக்காங்க, ஒரு உத்தியோகத்துக்கு போகிறாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட தொழில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுதான் உங்களுடைய லக்னம், அதுதான் உங்களுடைய ஒன்பதாம் பாவம்.
ஓகே.
உங்களுக்கு பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, அந்த பன்னெண்டு கட்டத்தில் உங்களுடைய தாயார் அதாவது ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய லக்னம், அதுதான் உங்களுடைய ஒன்பதாம் பாவம்.
ம். அப்போ ராசி நட்சத்திரத்தை விடவும் இந்த லக்கணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான முக்கியம்.
முழு jathagam தானே முக்கியம். ராசி நட்சத்திரம்ன்றது வெறும் சந்திரன் நின்ற இடம்.
ஓகே.
ஓகேங்களா? லக்னம்ன்றது நாமம், நம்மளை டிஃபைன் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
அப்போது அம்மாவுடைய தொழிலை வச்சு நம்மளோட லக்னம் கரெக்டாக, நம்மளுடைய பிறந்த நேரம் கரெக்டாக, நம்மளுடைய jathagam கரெக்டான்றதை நம்மளால தீர்மானிக்க முடியும்.
ஓகே.
நம்மளுடைய ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் நம்ம அப்பாவுடைய தொழில், நம்மளுடைய எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் மாமனாருடைய தொழில், நம்மளுடைய நாலாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவமும் கணவன் அல்லது மனைவியினுடைய தொழில்.
ஓகே. அப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கூட இதை கணிச்சு சொல்லிட முடியுமா சார்? இந்த லக்கணத்தில்?
பேட்டர்னை எடுக்க முடியும்.
ஓகே.
அந்த பேட்டர்னுக்குள்ள நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது, அதுக்குள்ள வந்து அது அது அதுக்குள்ள மாறும்.
ம்.
ஆனா எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த அப்பாவோட தொழில் மாறாதுல்ல.
ஒரே தொழிலாக தான் இருக்கும்.
இப்போ ஒரு அப்பா டாக்டரா இருக்காருங்க, ஓகேங்களா, மருத்துவத்துறையில இருக்காரு.
ம்.
ஒரு அப்பா அரசியல்வாதியா இருக்காரு. ஒரு மனிதன் வந்து தன் தந்தையோட தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது அவங்க அப்பாவோட பிஸ்னஸை இவர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு, வழி வழியா பரம்பரை தொழிலை இவர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
ஒரு அப்பா வந்து பிபிஏ எம்பிஏ படிச்சுட்டு நிர்வாகத்துறையில இருக்கிறாரு, ஹெச்ஆராவோ அட்மினாவோ இருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் என்ன கேட்டகரி? சூரியனுடைய கேட்டகரி.
ஓகே. அவங்களும் நம்மளோட தொழில் வச்சே வரப்போகிறவங்க என்ன தொழில் ம்.
வரப்போறவங்களுடைய jathagam. ரெண்டாவது உங்களோட ஜாதகத்தை வச்சு வரப்போறவங்களுடைய தொழில்.
அதை வந்து க சொல்லிட முடியும்.
ஆமா, இன்னென்ன வரையறைக்குள்ளதான் இருக்கும்ட்டு. ஆனா அந்த வரையறையில ஏதாச்சும் ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறது யார் கையில இருக்குன்னா நம்ம கையில இருக்கு.
ஓகே.
jathagam எதுக்கு சார் அப்போ அப்படின்னா, நாம செய்யறது கரெக்டா தப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் jathagam.
என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யக்கூடாதுங்கிறது பண்ணுறது.
நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது நமக்கான பாதை, எது நமக்கான பாதை இல்லை, இந்த இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறமே முதல்ல இதை செய்யறதுக்கான அனுமதி ஜாதகத்தில் இருக்கா, அதுக்கான ஆப்ஷன் முதல்ல அமைப்பு முதல்ல ஜாதகத்துக்கு இருக்கா, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அதான் இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல சில ஜாதக அமைப்புக்கு மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல சொத்து வாங்கக்கூடாது.
ம். ம்.
அவங்க பேர்ல சொத்து வாங்கினா அவங்களால அதை அனுபவிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், அவங்க அப்போ அவங்க குழந்தைங்க பேர்ல வாங்கிக்கலாம், மனைவி அல்லது கணவன் பேர்ல, பெண்ணா இருக்கும் பட்சத்தில் கணவன் பேர்ல அவங்க சொத்து வாங்கிக்கலாம்.
அப்ப அவங்களோட குழந்தைகள் அதை அனுபவிக்கலாமா? வாங்கிக்கலாம்.
சில பேர் வெளிநாடு போகலாம், சில பேர் வெளிநாடு போகக்கூடாது, போனால் அவங்களுக்கு சிறப்பு கிடையாதுன்னு இருக்கும், சில ஜாதக அமைப்பு இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஆனால் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறமா ஜோதிடருக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
நான் இங்க வந்துட்டேன், எனக்கு சரியா அமையல.
ஓகேங்களா? ஆமாம், எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா நீங்கள் ஜோதிடருக்கு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணால் முடிஞ்சதை யாராலையும் மாற்ற முடியுமா?
ஓகே.
முடிஞ்சதை ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இனிமேல் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், செய்யலாமா வேண்டாமான்னு அட்வைஸ் கேட்கறதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கலாம். அதுக்கு ஒரு ஜோதிடர் சரியான வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா அது ஒரு சிறந்த ஜோதிட முறை.
கர்மா பத்தி சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ நம்மளோட கர்மா மட்டும்தான் நம்மளோட அடுத்த பிறவியில வந்து நம்மளை பாதிக்குமா, இல்ல இந்த எல்லாம் உங்களோட பேரண்ட்ஸ் பண்ணது, உங்களோட அப்பா அம்மாவோட இதுதான் வந்து உங்களுக்கு வந்து விழுகுது அப்படிங்கிறாங்க, அது உண்மையா? பேரண்ட்ஸோட கர்மாவும் நமக்கு வந்து சேருமா?
இல்லை, இதுக்கு வந்து நீங்கள் சிம்பிளாக எப்படி எடுத்துக்கலாம்னா, பேரண்ட்ஸோட சொத்து நீங்கள் அனுபவிக்கிறீங்கல்ல, அப்போ அவங்க பண்ணது நல்லது கெட்டதையும் நீங்கள் அனுபவிச்சு தானே ஆகணும்.
ம். ஓகே.
இப்போது ஐம்பது லட்சம் பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தாலும் சரி, ஒரு கோடி ரூபாய் பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தாலும் சரி, அப்பாவுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ரெண்டாவது நாள் மூணாவது நாளே பேங்க்குக்கு போய் நின்றுடுறோம் வாரிசு சான்றிதழோட. அதெல்லாம் அந்த காசெல்லாம் எனக்கு தான் எனக்கு தான், ஏன்னா நான் தான் வாரிசு, போய் நின்றுறோம்ல.
எனக்கு
ஓகே, அப்போது அந்த சம்பாதனையை அவர் எப்படி சம்பாதிச்சாரு அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
நேர்மையாக சம்பாதிச்சாரா இல்லை பல பேரோட வயித்தெரிச்சலை கூட்டி சம்பாதிச்சாரா அப்படின்னு இருக்கு.
ம்.
அப்போ அந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் சேர்த்து தானே நீங்கள் சுமக்கணும்.
அப்போ நம்மளோட நம்மளோட மறுபிறவியோட புண்ணிய பாவமும் நமக்கு வரும், நம்ம அப்பா அம்மாவோட புண்ணிய பாவமும் நமக்கு வரும்.
எல்லா எல்லாமே கலந்து தான் இருக்கும்.
ஓகே.
அதாவது உங்களுடைய ப்ரீவியஸ் பர்த்தில் நீங்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது இருக்கு இல்லையா, அது சம்பந்தப்பட்ட தப்பை பண்ண குடும்பத்தில் தான் நீங்கள் இப்போ பிறக்கணும்.
ம். அப்போ இந்த பாவத்தெல்லாம் கரைக்க காசி ராமேஸ்வரன் போறாங்களே, அதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
பாவத்தை நீங்கள் எப்படி அது ஏங்க கர்மான்றது ஏதோ வடமொழி சொல்லுன்னு இவங்க சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், கர்மான்றதுக்கு தூ அது சான்ஸ்கிரிட் சொல்லாவே இருக்கட்டும், அதுக்கு தூய தமிழ் வார்த்தை என்ன?
ம். ம்.
வினை. கரெக்டுங்களா?
ம்.
வினையில் ரெண்டு தான் இருக்குது, நல்வினை தீவினை.
தீவினை.
ஸோ கர்மால ரெண்டு வார்த்தை, அகர்மா விகர்மா.
ஓகே.
விகர்மானா புண்ணியம், அகர்மானா பாவம்.
ம்.
நீங்கள் இந்த பெரியவங்க பேசுகிற சொல்லாடலில் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப தப்பு பண்ணுறவனை பார்த்து எவ்வளோ அக்கிரமம் பண்ணுறா பாரு, அக்கிரமம் அப்படின்னு ஒரு வார்த்தை இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அது அவங்களுக்கே தெரியல, அது அகர்மா.
ஓகே.
ஓகேங்களா? அது மருவி பேச்சு வழியில வந்து அது மருவி வர்ற சொல்லுது.
ஓகே.
விக்ரமானா வந்து புண்ணியம், புண்ணியத்தை பண்ணி பிறவி எடுத்ததுனால தான் அவர் பேர் விக்ரமாதித்தன். ஓகேங்களா? விக்ரமாதித்தன் வைக்க வேண்டியது, அது வந்து ம மறுவின பேர். அது விக்ரமாதித்தன் என்னன்னா புண்ணிய ஆத்மான்னு பேரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
வினை தமிழ்ல, தூய தமிழ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்வினை தீவினை.
தீவினை, இது ரெண்டு.
ஓகேங்களா? நீங்க என்ன மாதிரியான தீவினையை பண்ணியிருக்கீங்களோ அதே தீவினையை தான் இந்த பிறவில உங்களோட மூதாதையர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபேமிலியில தான் நீங்க வந்து பிறக்கணும். அதுல வெரைட்டி இருக்குல்ல,
அப்போ இன்னொரு ஃபேமிலியில் போய் பிறக்கிறதுக்கான வாய்ப்பில்லை, திரும்பவும் நம்மளோட ஃபேமிலியிலே தான் பிறக்கணும்.
இல்லைங்க? அந்த அது சம்மந்தப்பட்ட ஃபேமிலியில தானே போய் பிறக்கணும் நீங்க.
ஓகே.
இப்போ நீங்க வந்து உணவு தர கட்டுப்பாட்டை மீறி ஒரு தரமில்லாத ஒரு உணவை நீங்கள் தயாரிக்கிறீங்க, அது பல பேருடைய ஜீரண உறுப்பை பாதிக்கும், பல பேருடைய வயிற்றுல அடிக்கும், பல பேருடைய உணவு குழாயை சிதைக்கும், ஆரோக்கியத்தை சிதைக்கும்னு தெரிஞ்சே நீங்கள் அடல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, அதாவது உணவில் கலப்படம் பண்ணுறீங்க.
ம்.
அப்போ உணவுக்கு கடவுள் யாரு? சந்திரன். அப்போ என்ன தப்பு நீங்கள் பண்ணுறீங்க? சந்திரனுடைய கர்மா சம்மந்தப்பட்ட தப்பு நீங்கள் பண்ணுறீங்க.
ஓகே.
ஓகேங்களா? அப்போது உங்களுக்கு சந்திரன் கர்மா வந்துருச்சு, நீங்கள் அடுத்த பிறவி எடுக்கணும், எடுத்து அதற்கான பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும்.
ம். ஓகே.
அப்போ ஏற்கனவே சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்தா தானே நீங்கள் அந்த கர்மாவை நீங்கள் அனுபவிக்க முடியும்.
அனுபவிக்க முடியும்.
இதுதான் முற்பிறவிக்கும் நம்மளுடைய ஜெனட்டிக்கலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
ஓகே.
ஓகேங்களா? இதை நீங்கள் தீசிஸ்ன்னு எடுத்துக்கலாம், நீங்கள் ஹைப்போதீசிஸ்ன்னு எடுத்துக்கலாம்.
புரியுது.
ஆனால் அனுபவிக்கிறது அனுபவிக்கிறவங்களுக்கு தானே தெரியும்.
ம்.
அப்போ யாரெல்லாம் தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தப்பு பண்ணுறாங்களோ, தண்ணி இப்போ ஒன்றும் இல்லை, ஆற்று மணல்லாம் அள்ளுறாங்கல்ல, ஓகேங்களா? இப்போ அதனால் வந்து என்ன ஆகுது? தண்ணீர் பற்றாக்குறையும் வருது, ஊருக்குள்ளே வெள்ளமும் வருது, ஏரி கொ குளங்களெல்லாம் ஆக்க ஆக்கிரமிச்சு வீடு கட்டுறாங்கல்ல, மழை வரும்போது யார் பாதிக்கப்படுறாங்க?
ஓகே.
அதை வாங்கினவங்க பாதிக்கப்படுறாங்க.
மக்கள்.
இப்போ இது எல்லாமே தண்ணீர் சம்மந்தப்பட்ட தப்பு. இந்த மாதிரி தண்ணீர் சம்மந்தப்பட்ட தப்பெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அதுக்கப்புறமா அவங்களுடைய குடும்பத்தில் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் குழந்தைங்க பிறப்பாங்க.
இந்த மாதிரி பாவம் பண்ணவங்களோட
சந்திரன் சம்பந்தப்பட்ட பாவத்தை செய்தவர்கள்.
ஓகே.
சந்திரன் யாரு? உணவு.
உணவு.
சந்திரன் யாரு? தண்ணீர். சந்திரன் யாரு?
ம்.
மனசு, சைக்காலஜி.
ஓகே.
அடுத்தவங்களோட சைக்காலஜியை டிஸ்டர்ப் பண்றாங்களே, கஷ்டப்படுத்துறாங்க இல்லையா, மூட் அவுட் பண்றாங்களே, அழ வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் சந்திரன் சம்பந்தப்பட்ட தப்பு.
ஓகே.
ஓகேங்களா? இதை பண்ணா அப்புறம் உங்களுக்கு நீங்க அப்போ அடுத்த தலைமுறை என்னென்ன நட்சத்திரத்துல பிறப்பாங்க? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறப்பாங்க. அது வந்து ஐடென்டிஃபிகேஷன். என்ன ஐடென்டிஃபிகேஷன்? உணவு சம்பந்தப்பட்ட தவறை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் இந்த பரம்பரையில அப்படின்றதுக்கான ஐடென்டிஃபிகேஷன். அப்ப நீங்க சொல்லலாம், தப்பு நான் பண்ணிட்டேன், என்னோட அடுத்த தலைமுறை அந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்க, பாவம் அவங்க ஏன் சார் அனுபவிக்கணும் அப்படின்னா, ப்ரீவியஸ் பர்த்தில் நீங்க பண்ண மாதிரி அதே தப்பா அவங்க பண்ணியிருப்பாங்க, வேற ஏதோ குடும்பத்துல வேற ஏதோ இடத்துல.
ம்.
இப்போ அதே தப்பு நீங்க பண்ணியிருக்கீங்க, அப்போ உங்க ஜீன்ல பிறந்தாதானே அந்த தப்புக்கான தண்டனையை அனுபவிக்க முடியும். சில குடும்பத்துல இந்த தகவலை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே உயிர் போயிடுச்சு சார், தொண்டையில அடைச்சு இப்படி விற்கிறாங்க, விற்கின செகண்ட் உயிர் போயிடுச்சு.
ம். உடனே சிக்கி உயிர் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஒரு ஒரு தலைமுறையில ஒருத்தராவது அந்த மாதிரி ஆயிடுறாங்க, ஒரு தலைமுறையில ஒருத்தராவது தண்ணியில மூழ்கி இறந்து போயிடுறாங்க, ஒரு தலைமுறையில ஒருத்தராவது பித்து பிடிச்சு சைக்காலஜிக்கல் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு நீங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, அந்த பரம்பரையே சுத்தி சுத்தி சந்திரன் கர்மா கொண்ட பரம்பரை, அந்த பரம்பரையிலேயே பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே.
அப்போ அந்த கர்மாக்கள் வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப நான் வந்து சந்திரனை ஒரு உதாரணம் வச்சு சொன்னேன், அந்த மாதிரி சூரியன் கர்மா இருக்கு, செவ்வாய் கர்மா இருக்கு. அப்போ செய்யற தப்புகள்ல வித்தியாசம் இருக்கும்ல.
ஓகே.
ரெண்டாவது, ஒரே மாதிரியான தப்பை எப்பவும் மனுஷன் செய்ய மாட்டான்.
கலவையும் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கலவையாகத்தான் பிறவிகள் நிகழும். அதனால தான் வந்து எட்டு கர்மா, இந்த எட்டுக்குள்ளதான் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது அப்படின்றதுக்கான தத்துவம்லாம் அங்கதான் உங்களுக்கு வருது.
இதுதான் அந்த எட்டுக்குள்ள.
எட்டு வந்து ஒருத்தர் கடந்துட்டார் அப்படின்னா பிறவியே கடந்துட்டாருன்னு அர்த்தம். எட்டு கர்மா அவர் கடந்துட்டாங்க, அதுக்கான பிளஸ் மைனஸ்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க பிறவி அப்படின்ற நிலையே கடந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
இந்த எட்டு கர்மாவையும் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்களோட ஜென்மம் முடிஞ்சு. ஓகே. ஓகே.
ஓகேங்களா? அதனாலதான் ஒரு ஒரு எல்லைக்கு மேல தாண்டி போனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம என்ன சொல்றோம், எட்டாத தூரத்துக்கு போயிட்டாங்க, கற்பனைக்கு எட்டாத உயரத்தை அவர் அடைஞ்சிட்டாங்க.
ம். ஓகே.
ஒரு லெவலுக்கு மேல அவங்க தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா, எட்டை கடந்துட்டாங்க அப்படின்னா எட்டாது.
எட்டு. அதுக்கப்புறம் அவங்களோட ஆன்மா எங்கே சார் போகும்?
அது அதுக்கு அதுக்கப்புறம் வந்து அது டிவைன், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ஓகே.
ஓகேங்களா?
அந்த எட்டு இது முடிஞ்சதுன்னா அதோட ஆன்மா வந்து டிவைன்.
அது முடிஞ்சு முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
அதனாலதான் உங்களுக்கு வந்து பிறவியெல்லாம் ஏழு பிறவின்ற கணக்குலயே வரும்.
ம் ம்.
ஓகேங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் எட்டு தான் இருக்கு, எட்டுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஓகே.
கரெக்டு தானே? அப்போ நீங்க வந்து என்ன பிறவியை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமானா பிறவியை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நம்ம செய்யக்கூடிய கர்மாவை நம்மளால கட்டுப்படுத்த முடியும்ல.
முடியும்.
நம்ம செஞ்சுட்டு இருக்க நல்வினை தீவினைகளை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அதாவது நம்ம வந்து சில விஷயங்களை அனுபவிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அனுபவிக்கிற விஷயத்திலிருந்து நம்மளால தப்பிக்க முடியாது, ஏன்னா நமக்கு கிடைக்கிறது தண்டனை. ஆனா நாம மற்றவங்களுக்கு செய்யற விஷயத்தை நம்மளால கட்டுப்படுத்த முடியும்ல.
ம்.
இன்கமிங் இருக்கு, அவுட் கோயிங் இருக்கு. இன்கமிங்கை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, அவுட் கோயிங்கை கட்டுப்படுத்தலாம்ல.
கட்டுப்படுத்த முடியாது.
அந்த
மற்றவங்களுக்கு எந்த பாவமும் பண்ணாமல் எந்த தீங்கும் நினைக்காம இருக்கிறது நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
முடிஞ்ச வரைக்கும் நெறிமுறையோட வாழ்றது. ஸோ இப்போ அதுக்கான ஒரு வழிகாட்டியாக மரபணு ஜோதிடம் இருக்கின்றது.
சரி, இப்போ நீங்கள் மக்கள் இது மாதிரிலாம் வந்து வராங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் மக்களுக்கு வந்து தயவு செய்து இதெல்லாம் கேட்டுறவே கேட்டுறாதீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை இப்போ இதன் மூலமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்த மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். திருமண திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைவது அமையாமல் இருப்பது பொருத்தத்தை அடிப்படையாக கொண்டது.
ஓகே.
தனிப்பட்ட jathagam த்துல இவருக்கு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், இவருக்கு திருமண வாழ்க்கை ஓஹோ ஆஹோன்னு இருக்கும், இல்லை இவருக்கு திருமணமே நடக்காது, இவருக்கு திருமண வாழ்க்கை சிறக்காது அப்படின்னு ஒரு ரூல் ஜோதிடத்துல கிடையாது. ஓகேங்களா?
அது எல்லாமே அவங்க ரெண்டு பேர் கையில் இருக்கிறது தான், அவங்க வாழ்கிற வாழ்க்கை தான்.
ஆமா. ரெண்டாவது பொருத்தம். அங்க ஜோதிடருடைய பங்கு என்ன, ஜோதிடத்துடைய பங்கு என்ன? அந்த ரெண்டு jathagam பொருந்தி இருக்கா? பொருத்தம்னா என்ன? மன பொருத்தம் இருக்கா? ரெண்டு பேருக்கும் பாண்டிங் இருக்கா?
ம்.
கடைசி வரைக்கும் என்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் ரெண்டு பேர் கையை விடாம பிடிச்சி பிடிச்சி டிராவல் பண்ணுவாங்களா அப்படின்றது மட்டும்தான் ஒரு ஜோதிடர் பார்க்க முடியும்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த பாண்டிங் இருக்கக்கூடிய கப்பிள் ஒருத்தவங்க பேலன்ஸ் சறுக்குனாலும் இன்னொருத்தவங்க பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
இன்னைக்குமே நவீன காலத்துலயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணாம ஹஸ்பண்ட் ஏதாச்சும் சில பழக்கங்களை ஆட்பட்டாலும் குழந்தைங்களை வளர்த்துட்டு போறாங்க, அக்செப்ட் பண்ணிட்டு போறாங்க.
அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் ஆயிடுறாங்க. ஓகே.
மனைவி கொஞ்சம் இம்பேலன்ஸ் இருந்தாலும் கணவர் அந்த பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க நினைச்சா ஒரே நாள்ல டிவோர்ஸ் கொடுத்துட்டு போக முடியும், தூக்கி எறிஞ்சிட்டு போக முடியும்.
ஓகே.
ஆனா குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு போறாங்க.
ம்.
அடிச்சுக்கிட்டாலும் ஒற்றுமையா இருந்து பேலன்ஸ் பண்ணிட்டு லைஃபை பேலன்ஸ் பண்ணிட்டு போறாங்க. இது எல்லாமே அந்த பொருத்தம்ன்ற அந்த பாண்டிங் ஒழுங்கா இருக்கிறதுனால தான். அப்ப இதுக்கு வந்து நீங்க ஜோதிடர் குறை சொல்லக்கூடாது, இதுக்கு வந்து நீங்க jathagam த்தை குறை சொல்லக்கூடாது. ஒண்ணு, எந்த ஒரு தொழிலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தொழிலை முதலீடு பண்ணலாமா, இதை செய்யலாமான்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடர்கிட்ட கேட்கணும்.
ம். ஓகே.
தெரியாம ஆரம்பிச்சிட்டீங்க, நஷ்டம் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சான். இப்ப அந்த கடன் வந்து ஒரே மாத்திரையில சரியாகணுமா?
அப்போ ஜோசியர்கிட்ட வரும்.
ஒரே பரிகாரம், நாளைக்கு வந்து ஜப்தி பண்ண வராங்க வீட்டை, ஒரே பரிகாரம் சொல்லுங்க சார்.
ம்.
அந்த ஒரு பரிகாரத்திலேயே அதெல்லாம் கடன் பிரச்சனைக்காக ஜோதிடத்தை அணுகிறவங்க எல்லாம் எதுக்காக அணுகுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது மாதிரிலாம் வந்திருக்காங்களா சார் உங்ககிட்ட? ஓகே.
ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லுங்க, என் கடன் பிரச்சனைலாம் தீரும் அப்படின்னா, சரிப்பா நான் பரிகாரம் சொல்றேன், நீ அதை போய் செய்யற, அதுக்காக நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்றதுக்காக கடன் கொடுத்தவங்கலாம் வேணாம்ப்பா எனக்கு கடனே வேணாம்னு சொல்லிடுவாங்களா?
ம். சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்கல்ல. கடனை நீங்க தானே அடைச்சாகணும்.
அப்போ இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் முழுக்க முழுக்க பொய்யா சார்?
எதற்காக சொல்லப்படுகின்றது அப்படின்னு இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? என்ன நோக்கத்துக்காக சொல்லப்படுது அப்படின்னு இருக்கு.
ம்.
மேஜிக்கலா ஒரே பாட்டில் பணக்காரன் ஆகிறதுக்குன்னு இந்த உலகத்துல பரிகாரம் கிடையாது.
கிடையாது.
ஓகேங்களா? ஒரே நாள்ல ஓவர் நைட்ல ஒரு பிரச்சனை தீர்றதுக்குன்னு ஒரு பரிகாரம் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஓகேங்களா?
அப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு எந்த ஒரு பூஜையை செய்யறது இல்லை ஒரு
முதல்ல மனநிலை என்பது jathagam, மனமாற்றம் என்பது பரிகாரம்.
ஓகே பரிகாரம்.
உங்களுடைய செஞ்ச தப்பை உணர்ந்து நீங்க திருந்துறது, திருந்தி உங்களுடைய பாதையை உங்களுடைய அணுகுமுறையை நீங்கள் மாற்றிக்கொள்வது, அதுதான் பரிகாரத்துக்கான முதல் படி. அதுக்கப்புறமா தான் குலதெய்வம், முன்னோர்கள் எல்லாமே.
அப்போ இந்த தோஷத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணுறாங்களா? அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை தோஷத்துக்கு வந்து பரிகாரம் பண்றது அது என்ன, எது எதுக்காக என்ன சினாரியோன்றதை பொறுத்து இருக்கு. சும்மா ஜென்ரலாக நம்ம கமெண்ட் பண்ண முடியாது.
ஓகே. ம்.
என்ன சினாரியோ அப்படின்றத பொறுத்து நம்ம அதை வந்து உண்மையா பொய்யான்றதை நம்ம விவாதிக்கலாம், பேசலாம்.
இந்த இறந்து போனவர்களோட ஆன்மா வந்து ஒரு சிலர் வந்து அவங்க ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னா அவங்களோட ஆன்மா வந்து வெளியே தான் இருக்கும், வீட்டுக்குள்ளே வராதுன்னு அதை ஒரு சில சடங்கெல்லாம் பண்ணி வீட்டுக்கு வர வைக்க வர வைக்கிறவங்க இருக்காங்க.
சரி,
அது மாதிரி இறந்து போனவங்களோட ஆன்மா வந்து வீட்டில் இருக்கிறது நல்லதா அது மாதிரி சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா சார்? அவங்களோட ஆன்மா அவங்களோட வீட்டில் இருக்குமா?
இல்லை ஒரு ஆன்மாவுக்கு வந்து மூணே மூணு ஆப்ஷன் தான். என்ன மூணு ஆப்ஷன்?
ம்.
ஒன்று, மறுபிறவி எடுத்துடணும், இல்லை இல்லை மோட்சத்துக்கு போ மோட்சத்துக்கு போயிடணும்.
ம். இல்லைன்னா அந்த எட்டாவது நிலையை கடந்து போயிடணும்.
அதாவது பிறவி இல்லாத ஒரு நிலையை அடை அடைஞ்சிடணும்.
ம்.
கடவுளை போய் சேர்றதுன்னு சொல்லலாம், இல்லை பிரபஞ்சத்தை போய் சேர்றது, பிரப பிரபஞ்ச சக்தியோட சக்தியை ஐக்கியமாயிடுறதுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் தான் இப்போ நீங்கள் சொல்கிறது.
ம்.
மறுபிறவியும் எடுக்கல, முக்திக்கும் போகலை, அப்படியே இருக்கு.
ம். அது மாதிரி ஆன்மா அலையுதேன்னு சொல்கிறாங்களே அது?
ஓகேங்களா? ஆக்சுவலாக ஆக்சுவலாக இல்லை இல்லை ஆக்சுவலாக திதி கொடுக்குறதே அவங்களுக்கு தான்.
ஓகே. ம்.
ஆனால் நம்ம ஏன் இறந்தவங்க எல்லாருக்கும் சாமி கும்பிட்றோம் வருஷம் வருஷம்? ஏன்னா இறந்தவங்க மறுபடியும் பிறவி எடுத்துட்டாங்களா இல்லை வந்து மோட்சம் அடைஞ்சிட்டாங்களா நமக்கு தெரியாது.
ஓகே.
ஏன்னா யாரும் போய் பார்க்கல.
ம். ம்.
நம்ம இறந்தா தானே நமக்கு தெரியும்.
ஆமாம்.
நம்ம வாழும்போது அவங்கள போய் பார்க்க முடியாதுல்ல. இல்லை அவங்க யார யாராச்சும் ஒரு மீடியம் மூலியமாக கனெக்ட் ஆகி அந்த உண்மையை சொல்லணும்.
அது அப்போ உண்மையா சார்? இந்த ஆன்மாக்கள்லாம் வந்து உடல்ல இறக்கி பார்த்து சொல்கிறாங்களே.
இல்லை அந்த கான்செப்டை சொல்கிறேன். கான்செப்ட் இதுதான். ஒன்று, ரெண்டு விஷயம்.
ஓகே.
ஒன்று, அவங்க பிறவி எடுத்துடணும், இல்லை மோட்சம் அடைஞ்சிடணும்.
ம்.
இந்த ரெண்டும் இல்லாமல் இடைப்பட்ட நிலைமை நிலைமையில் இருக்காங்க பார்த்தீங்களா?
இருக்கா? ஆ.
அதை சுட்டி காட்டுற விதமாக தான் ஒரு குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்தில் பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தில் குழந்தைங்க பிறக்கும், தனுசு லக்னத்தில் குழந்தைங்க பிறக்கும்.
ஓகே. ம்.
ஓகேங்களா? எந்த குடும்பத்தில் பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறக்கலையோ, எந்த குடும்பத்தில் தனுசு லக்னத்தில் குழந்தைங்க பிறக்கலையோ, அந்த குடும்பத்தில் எந்த எந்த ஒரு கான்சியஸ்னஸ் ஆன்மாவும் இந்த மாதிரி நிலுவையில் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
ஒன்று, பிறவி எடுத்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மோட்ச நிலையை அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி யாராச்சும் நிலுவையில் இருக்கிறாங்க, இந்த டாஸ்க் இன்கம்ப்ளீட்னு சொல்லுவாங்களே, ஒரு கான்சியஸ்னஸ் பெண்டிங்லேயே இருக்கு பெண்டிங்லேயே இருக்குன்னா அதை இண்டிகேட் பண்ற விதமாக பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்துல குழந்தைங்க பிறப்பாங்க.
ஓகே.
அப்படின்னு என்ன அர்த்தம்? யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு சாமி கும்பிடுறது விட்டு போயிருக்கு, அவங்க பிறவியும் எடுக்கலை, அவங்க மோட்சத்துக்கும் போகல, அவங்க இன்னும் எடப்பட்ட ஸ்டேஜ்லேயே இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அவங்களுக்கு வருஷம் வருஷம் கும்பிட வேண்டியது கும்பிட வேண்டியதான். இதை இவங்க வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா, திதி கொடுக்கறதோட போட்டு அந்த தேவசம் பண்ணுறதோட போட்டு வந்து குழப்பிப்பாங்க.
ம். ம், ம்.
அது அதோட போட்டு இவங்க வந்து அதை குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திதி கொடுக்கறது வந்து ஐயர் வச்சு தான் ஒரு கொடுக்கணும், ஒரு பிராமணி வச்சு தான் திதி கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உருவான பழக்கம். அதிகபட்சம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவான பழக்கம்.
ஆனா ஒரு மு முதல் வருஷம் இல்ல இறந்ததுக்கு அப்புறம் குடுக்குறாங்களே, அப்ப அதெல்லாம் பண்ணலாமா சார்?
வருஷத்துக்கு ஒரு தடவை தி சாமி கும்பிட்றது இருக்கு.
ஓகே.
அது எல்லா சமூகத்திலையும் இருக்கே, கிராமங்கள்லையும் இருக்கே.
ம், ம். எல்லாருமே. ஓகே. அப்ப கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் கூட அது மாரி பண்றாங்களா சார்?
கிராமங்கள்லையுமே வருஷத்துக்கு ஒரு தடவை
அவங்க அவங்களும் அந்த மாரி வருஷம் ஓகே.
கிறிஸ்டியன்ஸ்லேயே இருக்குதே, கல்லறை திருவிழான்னு இருக்குதே.
ம், ம்.
ஓகேங்களா? இறந்தவங்களுக்கு வருஷம் வருஷம் போயிட்டு அவங்களோட நினைவு நாளப்போ போய் வந்து விளக்கேத்துறதே இருக்குதே.
கல்லறையில மலர் தூவி அவங்க அஞ்சலி செலுத்திட்டு. ஓகே.
ஓகேங்களா?
ம், ம்.
முஸ்லீம்ஸ்க்கும் இருக்குது. ஓகேங்களா?
ஓகே.
ஆனால் அது வந்து வேற வேற விதமாக இருக்கும் அது.
அந்த பிராக்டிஸ் வேற வேற விதமா இருக்கும்.
ஓகேங்களா? ப்ராக்டிஸ் வேற வேற விதமாக இருக்கும். இப்போ நான் வந்து ரீசெண்டாக ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ஃபோனில் கன்சல்ட் பண்ணதான் அவங்க சொன்ன ஒரு சடங்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எப்படி வித்தியாசமாக இருந்துச்சுன்னா, இறந்தவங்களை வந்து அவங்க கடலில் கரைக்க மாட்டாங்களாம்.
ஓகே. ம். ஹஸ்திய கடல்ல கரைக்காம.
ஓகேங்களா? புதைக்கவும் மாட்டாங்களாம்.
ஓகே.
அவங்க புதைக்கவும் மாட்டாங்க, எரிச்சிட்டு கடல்லையும் கரைக்க மாட்டாங்க. எரிச்சிட்டு என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ஒரு இடம் இருக்கான், சுடுகாடு இடுகாடு மாதிரி ஒரு இடம்.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணிடுவாங்களா, ஒரு செடியை நட்டு அந்த செடிக்கு கீழே உரமாக அதை போட்டுருவாங்களாம்.
எந்த மதத்த சார்ந்தவங்க சார் இது மாரி பண்றாங்க?
அது ஒரு சமூகம்.
ஓகே.
ஓகேங்களா? அது வந்து ஹிந்து மதமாக அது என்னன்னு தெரியல.
ம்.
ஆனால் ஒரு இந்து மதத்துக்குள்ளேயே பல சமூகங்கள் இருக்குது.
ம்.
ஹிந்துன்றதே ஒரு சொல்லாடல் தானே, வெள்ளைக்காரன் நமக்கு வச்ச பேர் தான்.
ம். ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சமயத்தை நம்ம வழிபட்டுட்டு இருந்தோம் இல்லையா?
எப்படி எப்படி இருந்தோன்னே தெரியாம இருந்தோம்.
ரைட்டு. அப்போது அவங்க சமூகத்தில் அது ஒரு பழக்கம், தொட்டி மாதிரி வச்சுருவாங்க. இல்லை ஒரு நிலத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா அதுக்கு கீழே அந்த இது போட்டுருவாங்க, உரம் மாதிரி அந்த அஸ்தியை போட்டுருவாங்க.
ஓகே. ம். ம்.
செடியை செடியும் மரம் மரக்கண்ணும் நட்டி வச்சுருவாங்க. அப்பப்போ போய் தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க.
இத ஒரு பிராக்டிஸா பண்ணிட்டு இருக்கு.
ஆ எது வரைக்கும் தண்ணி ஊற்றுவாங்க, அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வளர்கிற வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க.
ஓகே.
ஏன்னா ஏன்னா எந்த ஸ்டேஜில் வந்து அது தண்ணியே தேவைப்படுது. நீங்கள் நிலத்துல இருக்கிற நீங்கள் ஊற்றுறீங்க, ஊற்றுனாலும் இல்லைனாலும் நிலத்துல இருக்கிற தண்ணியே அது வந்து உறிஞ்சி வளர்ந்துக்கோன்ற அளவுக்கு அது ஆழமாக வேர் விட்டு வளர்கிற வரைக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க.
வேறு.
அதை மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுருவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு தோட்டமே இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வம்சத்தை சேர்ந்தவங்கலாம் என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி இறந்தா உடனே போய் மறுபடியும் இன்னொரு கன்று இன்னொரு கன்று இன்னொரு செடியும் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி.
ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு நான் அதை கேள்விப்பட்டதில். அந்த மாதிரி ஒவ்வொரு சமூகத்துக்கும் அது எதுவும் நார்த்து சைடும் சம்திங், அது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல.
எந்த ஊர்ல சார் இது மாரி பண்ணிட்டு இருக்காங்க? ஓகே. தெரியல. ஓகே.
ஏன்னா அது இது ரொம்ப காலம் ஆச்சு அவங்க என்கிட்ட அதை சொல்லி.
ம். ஓகே.
ஓகேங்களா? சில ஊர்களில் வந்து பெட்டியில் போட்டு அடைச்சி வைக்கிற பழக்கம்லாம் இருக்குது அஸ்தியை.
ம்.
ஓகேங்களா? நிறைய சமூகங்களில் எரிக்கிற பழக்கம் இல்லை, இன்றைக்கும் புதைக்கிற பழக்கம் இருக்குது. அப்புறம் அவங்க எப்படி அஸ்தி எப்படி போய் கடலில் கரைப்பாங்க? புதைக்கிற பழக்கம் இருந்தால் அப்போ அஸ்தி கொண்டு போய் கடலில் கரைக்க மாட்டாங்க.
முடியாது.
இது அவங்கவுங்க சமூகத்துக்குள்ள அவங்கவுங்க ஃபாலோ பண்ணுற பழக்கம். எல்லாருமே ஐயர் வச்சு திதிகள்லாம் கொடுத்துட்டு இல்லை.
குடுத்துடலாம்.
ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதை வந்து அந்த சனாதனம் கான்செப்டோட கொண்டு போய் மிக்ஸ் பண்ணி அதோட போயிட்டு நம்ம வந்து குழப்பக்கூடாது.
இது வேற, அது வேற.
அது வேற இது வேற.
இறந்தவங்களை கும்பிடுற பழக்கம், குலதெய்வத்தை வழிபடும் பழக்கம், இதற்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவங்களுக்குன்னு குலதெய்வம் இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்களுக்குமே காவல் தெய்வம்லாம் இருக்கு.
ஓகே.
இங்கிலீஷ் பேர்ல இருக்கும், அது வேற பேர்ல இருக்கும்.
ம், ம்.
நிறைய நாடுகளில் நீங்க போய் அதுக்கு ரிசர்ச் பண்ணீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு அது.
அவங்களுக்கும் காவல் தெய்வங்கிறது.
ஆமா, கிரேக்க மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சிவிலைசேஷனை சேர்ந்தவங்களுக்கும் குலதெய்வம் இருக்கு. மூதாதையரை வழி வழிபடுற பழக்கம் தனித்துவமாக இருக்கு.
ஓகே.
ஓகே, இப்போது அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்லணும்னா, காயத்ரி மந்திரம் வந்து ஃபர்ஸ்ட் காயத்ரி மந்திரம் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த பூர்புவ ஸ்வஹான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம வந்து முதல் காயத்ரி மந்திரம். விஸ்வாமித்திரர் இயற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. எல்லாருமே அதை ஃபாலோ பண்றாங்க.
ஓகே.
சரி, அந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை விஸ்வாமித்திரர் இயற்றினார். ஓகே, நவகிரகத்துக்கு காயத்ரி மந்திரம் யார் எழுதுனது? சாய்பாபாவுக்கு காயத்ரி மந்திரத்தை யார் எழுதுனது?
இவங்களா சொன்னது.
வாராகிக்கு காயத்ரி மந்திரம் யார் எழுதுனது? பிரத்யங்கரா தேவிக்கு காயத்ரி மந்திரம் யார் எழுதுனது? ஒவ்வொரு கடவுளுக்கும் காயத்ரி மந்திரம் இருக்குல்ல, அதெல்லாம் யார் உருவாக்குனது?
ம்.
பிராமின் சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்களா உருவாக்கிட்டாங்க. ஓகே, ஏன் கருப்புசாமிக்கு மட்டும் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கல?
ஓகே.
ஏன் மாடசாமிக்கு மட்டும் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கல? ஏன் வீரபத்ரனுக்கு காயத்ரி மந்திரம் இல்லை? ஏன் வந்து முனீஸ்வரருக்கு காயத்ரி மந்திரம் இல்லை?
ஏன்னா இதெல்லாம் குலதெய்வங்களோட காவல் தெய்வம்.
ஏன்னா இவங்களுடைய வரலாறு அந்த குலத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நம்மளுடைய வரலாறு நமக்கே தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய குலதெய்வம் இவங்க, இத்தனை ஜென்ரேஷனாக நம்ம இந்த சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்னு நமக்கே தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்குள்ள பூசாரியா நம்ம ஆளுங்களே இருப்பாங்க. அதுக்கு தீட்டெல்லாம் கிடையாது. ஆமா தானே?
குலசாமிக்கு தீட்டெல்லாம் எதுவும் கிடையாது.
தீட்டெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பல கோவில்களில் ஏஜ் அட்டன் பண்ணிட்டு சடங்கு முடிச்சதுக்கு அப்புறமா கோவிலுக்கே கூட்டு வராங்க.
ஓகே. அந்த மாதிரியான.
கரெக்டு தானே? அந்த மாதிரி கோவில்களும் நிறைய இருக்கு.
ஓகே.
பெண் தெய்வ கோவில்களே இருக்கு.
ம், ம்.
கரெக்டு தானே? அப்போ நீங்க வந்து இதை நம்ம இதை வந்து இந்த தீண்டுதல் தீண்டாமை அந்த விஷயத்துக்குள்ளலாம் முதல்ல மதமே இல்லை.
ஓகே.
மதம்னு இவங்க காமனாக ஒன்று டிஃபைன் பண்ணிட்டாங்க.
இவங்களா பிரிச்சு வச்சிருக்கிறது தான் எல்லாமே.
இப்போ இப்போ முருகர், சிவன், விஷ்ணு, சரஸ்வதி, அப்புறம் பெருமாள், விநாயகர், இவங்கெல்லாம் ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க. கருப்புசாமி எந்த மதத்தை சேர்ந்தவர்? சுடலை மாடன் எந்த மதத்தை சேர்ந்தவர்? மாசி பெரியசாமி எந்த மதத்தை சேர்ந்தவங்க? ஸோ நம்ம ஆளுங்க கும்பிடுறதுனால அதுவும் ஹிந்து அக்கௌண்ட்ல சேர்த்துடலாமா? ஏன்னா அவங்களுக்கு அது தெரியல. ஸோ அதெல்லாம் மதம் கிடையாது, அதெல்லாம் ஒரு இனக்குழு.
எந்த இதுவும் தெரியும்.
அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச கருப்புசாமி வரலாறுலாம் ஐநூறு ஆயிரம் வருஷம் பழசு.
ம். ஓகே.
ஐயனார்னு ஒரு கடவுள் இருக்காரு. அவருக்கு காயத்ரி மந்திரம் இருக்கா?
ம்.
இல்லை.
இல்ல.
அவருடைய வரலாறுலாம் ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி. ஓகேங்களா? அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர்?
தெரியல.
அப்பெல்லாம் மதம்னு ஒன்று கிடையாது. ஓகேங்களா?
ஓகே.
ஒரு இனக்குழு இருக்குது. ஒரு இனக்குழு அவங்க அவங்க இனத்துக்கான அவங்க குலத்துக்கான குல தெய்வத்தை வழிபடுறாங்க.
ம்.
அந்த தெய்வம் எப்படி உருவாகி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று போரில் இறந்து போனவங்களா இருப்பாங்க, ஓகேங்களா?
ஓகே.
இல்லை காப்பாத்துறதுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்களா இருப்பாங்க.
அவங்க தான் அப்படியே அவங்கள தான் கடவுளா வழிபட்டுட்டு வருவாங்க.
ஆமாம். இல்லைன்னா வாழ்கிற காலத்தில் அந்த ஊருக்கே பாதுகாவலனா இருந்திருப்பாங்க. அந்த ஊரினுடைய மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சவங்களா இருந்திருப்பாங்க. யாருமே தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை செஞ்சு சாதிச்சாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆட்களாக இருந்திருப்பாங்க.
ம்.
அந்த வரலாறுலாம் நீங்கள் எடுத்து பாருங்க. நம்மளுடைய தமிழர் வரலாறுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து யாரை கொண்டாடுவோம்? ஜெயிச்சவங்களை தானே கொண்டாடுவோம்.
ஓகே. ஆனா இங்க வந்து உயிர் தியாகம் செஞ்சவங்களையும்
இங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ ஜெயிக்கிறதுக்காக போராடி செத்து போனனாலும் நீ ஹீரோம்பாங்க.
செத்து ஓகே.
நம்மளுடைய வரலாறுல வந்து யாரெல்லாம் வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம சைடு வந்து எப்பவுமே ராவணனை ஹீரோன்னு சொல்லி நம்ம கொண்டாடுவோம்.
ஆமா. ப்ரேஸ் பண்ணுவாங்க.
ஆக்சுவலோ ஆக்சுவலாக புராண பிரகாரம் ராவணன் வந்து வில்ல, கரெக்டு தானே?
இல்ல.
ஏன் வந்து ராவணன் நம்ம வந்து ஹீரோவை கொண்டாடுறோம்? ராவணனோட புள்ள இந்திரஜித் மேகநாதன், அவரை வந்து நம்ம ஹீரோன்னு சொல்லுவோம். இன்றைக்கும் பல யூடியூப் வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கர்ணனை ஹீரோன்னு சொல்லுவோம். ஆனால் இவங்கெல்லாம் புராண பிரகாரம் நெகட்டிவ் சைட்ல இருந்து சண்டை போட்டு இறந்தவங்க.
ம்.
ஏன் இவங்களை எல்லாரும் நம்ம வந்து ஹீரோன்னு நம்ம சொல்றோம்? ஏன்னா தான் சாக போறோம்னு தெரிஞ்சே போய் நின்னவங்க அவங்கெல்லாம்.
ஓகே.
தம் பக்கம் எல்லா பலமும் இருக்குது, எதிராளி வீக்கு, அது தெரிஞ்சு இறங்குறதுல என்ன இருக்கு வீரம்? எதிராளி பயங்கர பலத்தோட இருக்கான், போனா நமக்கு உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது அப்படின்னு தெரிஞ்சு இருந்தாலும் என் ஜனங்களுக்காக நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னாடி போய் நிற்கிறாரு பாருங்க, அதுதானே உண்மையான தைரியம், அதுதானே உண்மையான வீரம்.
உயிர் தியாகம். ம்.
ஆக ஜெயிச்சவன் மட்டும் ஹீரோ கிடையாது. ஜெயிக்கிறதுக்காக கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒருத்தன் போராடி ஜெயிக்கவே முடியலன்னாலும் உயிர் தியாகம் பண்ணார்னா அவர் மிகப்பெரிய hero.
Okay.
Madurai Veeran hero, Masani hero hero கரெக்டுங்களா?
ம். கண்டிப்பா.
நம்மளுடைய தெய்வங்கள்லாம் எடுத்து பாருங்க, போராடி உயிர் துறந்தவங்க.
ம்.
தீ பாஞ்ச அம்மன் ஒருத்தவங்க இருக்காங்க, ஓகேங்களா?
ஓகே.
எல்லாரையும் காப்பாத்திட்டு வந்து சூசைட் ஸ்குவாடா மாதிரி அவங்களே வந்து நெருப்புல தீ மூட்டி இறந்து போனவங்க, சிக்னல் கொடுக்கறதுக்காக.
ஓகே.
அவங்களுக்குன்னு வரலாறு இருக்குது.
ம், ம்.
இன்னைக்கு வீரப்பன் குலதெய்வம் ஆயிட்டாரு,
ஆமா. அவரையும் வழிபட்டுட்டு இருக்காங்க.
வழிபட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு முந்நூறு வருஷம் கழிச்சு அவர் அவருக்கு விழாலாம் எடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. கரெக்டு தானா? ஏன்னா மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ன்றது ஒன்று இருக்குது, ஒரு இனக்குழுனுடைய பெர்ஸ்பெக்டிவ்னு ஒன்று இருக்குது, வெளியாட்களினுடைய பார்வைன்னு ஒன்று இருக்குது. ஸோ வரலாறுல வந்து ரெண்டு பர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. எது உண்மைன்னு அதில் களத்தில் நின்று ஆய்வு செய்கிறவங்களுக்கு தான் தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
தெரியாது. சார், இந்த கிரகங்கள் பத்தி சொன்னீங்க. இந்த கிரகங்கள் வந்து ஒருத்தர் பிறக்கும் போதே வந்து அது தீர்மானிச்சுக்குமா? பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கிரகங்களோட அமைப்பு வந்து மாறுமா?
இல்லைங்க, கிரகம் வந்து எப்பவுமே சுற்றிட்டு தான் இருக்குது.
ஓகே.
ஆனால் பிறந்த jathagam மாறாதுல்ல.
ஓகே.
ஜாதகத்தில் எட்டில் ராகு இருக்கான்னா அவரை நீங்கள் ஏழில் தூக்கி போட முடியாது, அது அப்படியே தான் இருக்கும்.
அதோட அமைப்பு எப்படி?
ஏன்னா பிறந்த ஜாதகம்ன்றது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, நீங்கள் எடுத்தாச்சுன்னா எடுத்தது தான், அது மாறாது.
ம்.
ஆனால் தற்போதைய பிளானட்டரி பொசிஷன்ஸ் உங்களுக்கு மாறிட்டே தான் இருக்கும்.
ஓகே.